எல்லாருக்கும் வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது believe in time. இது ஒரு தமிழ் பாட்காஸ்ட் சேனல். நம்மளோட பாட்காஸ்ட் சேனலுக்கு நீங்க வரது தான் ஃபர்ஸ்ட் டைமா இருக்குன்னா ஒரு சின்னோண்டு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் நம்ம சேனல் பத்தி கொடுத்துக்கிறேன். இது எது மாதிரியான சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பர்சனல் லைஃபை டெவலப் பண்ணக்கூடிய குட்டி குட்டி தகவல்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய கதைகள் நம்மளோட பாட்காஸ்ட் சேனல்ல இருந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நியூ இயர் வரப்போகுது. நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கிறோம், அடுத்த வருஷத்துல இருந்து நம்ம வாழ்க்கையை மாத்துறோம். அது மாதிரி பல பேர் பல வருஷமா பல நியூ இயர்க்கு ரெசல்யூஷன் எடுத்திருப்போம். அப்புறம் என்னாச்சு? பிம்பிளிக்கு பிளாப்பி தான். ஸோ அதை பண்ணியிருக்கவே மாட்டோம். ஏன் இந்த மாதிரி நடக்குது, எதனால நாம சொதப்புறோம் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வழக்கம் போல ஒரு கதை. ஒரு ஊர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்கூல் டேஸ்ல இருந்தே அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயங்கரமா இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு யோசிக்கக்கூடிய நபர்கள். இந்த ரெண்டு பேருக்குள்ள எந்த அளவுக்கு நட்பு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான போட்டியும் பொறாமையும் உள்ளூர இருக்கு. அவனை விட நான் கொஞ்சம் ஜாஸ்தியா வளர்ந்துட்டா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே அவங்க மனசுக்குள்ள வச்சிருக்காங்க. ஈவன் தோ அந்த கிரட்ஜ் இருந்தாலுமே அவங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்ததே கிடையாது. அவனுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் எல்லாம் அவன் சொல்லி கொடுப்பான், இவனுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் எல்லாம் இவன் சொல்லி கொடுப்பான். நல்லா தான் போயிட்டு இருக்கு. திடீர்னு அதுல இருக்கிற ஒரு நண்பருக்கு ஒரு தாட் வருது, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல இருந்தோம்னா இது வேலைக்கு ஆகாது, இவனை விட நம்ம வளரணும்னா நம்ம இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்ம சிட்டிக்கு போறோம் சிட்டிக்கு போறோம் சிட்டி ரோபோட் மாதிரி வேலை பார்க்குறோம், வாழ்க்கைய உயர்த்துறோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதுல ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்றான்னா, நான் காலேஜ் சென்னையில போய் படிக்க போறேன்டா, வரடா மச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் கழண்டுக்கிறான். இப்போ அந்த சென்னைக்கு வந்த நண்பருக்கு என்ன ஆஹ் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, என்னதான் நம்ம ஃப்ரெண்டு ஊர்ல படிச்சிருந்தாலும் நம்ம சென்னையில படிக்கிறோம், யோசிச்சு பாரு, அவன் குரோத்தை விட நம்ம குரோத்து பயங்கரமா இருக்கும், நம்ம கெரியர்ல பயங்கரமா சாதிச்சு அவன் முன்னாடி கெத்தா போய் நிக்கணும், அவன் வாய் மேல கையை வைக்கிறதோட சேர்த்து மூக்கு மேல காது மேலன்னு சொல்லிட்டு எல்லாத்து மேலயும் அவன் கையை வைக்கணும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பிளான் பண்றான். கெரியர்ல என்னென்ன பண்ணணுமோ அத்தனை விஷயத்தையும் கத்துக்கிறான், பண்றான், நல்லாவே போயிட்டு இருக்கு. ஒரு சர்டைன் பாயிண்ட்ல வந்து அவனுக்கு தோணுது, நம்ம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம ஃப்ரெண்டு என்ன பண்ணிட்டு இருப்பான், ஆஹ் என்ன பண்ணிட்டு இருப்பான், ஊர்ல இருக்கிறான், ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஆடை மேய்ச்சிட்டு மாடை மேய்ச்சிட்டு அவன் வாழ்க்கை அப்படி போயிட்டு இருக்கோம். சரி ஒரு விசிட்டை ஒண்ணு ஊருக்கு தான் போட்டு பார்ப்போமேன்னு தோணி அவன் என்ன பண்றான்னா அந்த ஊருக்கு வந்து ரீவிசிட் பண்றான். ஊருக்கு போய் பஸ்ஸை விட்டு இறங்கனா அவன் வாயடிச்சு போயிடுறான். அவன் ஊரு வேற லெவல்ல இருக்கு, நம்ம ஊராது, கேர் ஆஃப் நம்ம ஊரா இது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஷாக்கா அந்த ஊரையே பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் அங்க இருக்கிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய விஷயம் தெரிய வருது. எப்படி இவ்வளவு பெரிய சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு விசாரிக்கிறப்ப எல்லாத்துக்கும் காரணம் இவன் கூடவே இருந்தார்ல ஒரு ஃப்ரெண்டு, அவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது எப்படி சாத்தியம்? நானும் அவனும் ஒரே டைம்ல தானே கெரியர் ஆரம்பிச்சோம். அவன் வளருவான்னு தெரியும், ஆனா அதுக்குன்னு இப்படியா, இவ்வளவு பெரிய குரோத்தா, எப்படி சாத்தியமாச்சு அப்படின்ற மாதிரி ஷாக் அவனால தாங்கிக்கவே முடியல. ஒரு வழியா அப்படி இப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு அவன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கே போயிடுறான். போனா அந்த மாதிரி வந்து இன்ட்ரோ ஆயிக்கிறான். மச்சான் என்ன ஞாபகம் இருக்கா? ஏ உன்னா போய் மறப்பானாடா, சொல்லு மச்சான் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஜெல்லாயிடுறாங்க. அப்ப பேச்சு வாக்குல கேட்கறான், இல்ல மச்சான் எனக்கு தெரியும் நீ வளருவான்லாம் எனக்கு தெரியும், ஆனா நான் சிட்டிக்கு போயிட்டேன், சிட்டில இருந்து பல விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன், தெரிஞ்சுட்டு நான் கண்டிப்பா உன்னோட பயங்கரமா வளர்ந்துருப்பேன்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். இன்ஃபேக்ட் உன்னை வெறுப்பேத்துறதுக்கு தான் இங்க வந்தேன். ஆனா நீ என்னடானா நான் வெறுப்பாற அளவுக்கு வளர்ந்து வச்சிருக்க, என்னடா வளர்ச்சி இது, அசுர வளர்ச்சியா இருக்கு. உனக்கும் எனக்கும் இருந்த டைம் பீரியடுனும் அதே டைம் பீரியட் தான். அத்தனை வருஷம் தான் நீயும் வேலை பார்த்திருப்ப, அத்தனை வருஷம் தான் நானும் வேலை பார்த்திருப்பேன். நான் இவ்வளோ பண்ணியும் நான் இங்கதான் இருக்கிறேன், நீ எப்படிடா இவ்வளோ பெரிய சாதனையை படைச்ச? ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல பண்ண வேண்டிய விஷயத்த அதுக்குள்ள எப்படி மச்சான் பண்ண அப்படின்ற மாதிரி இவன் ஆச்சரியத்தோட உச்சகட்டத்துக்கு போய் கேட்கறான். ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் இவனுக்கு ஃப்ரெண்டு, சரி என் கூட வா அப்படின்ற மாதிரி அவனை கூட்டுட்டு ஒரு ரூம்குள்ள கூட்டு போறான். அது அவனோட லைப்ரரி போல இருக்கு. வீட்லயே லைப்ரரி வச்சிருக்காங்க. ஸோ லைப்ரரியில இருந்து ஒரு புக் எடுக்கிறான். அந்த புத்தகத்தோட பேர் வந்து டுவெல் வீக்ஸ் இயர். அந்த புக்கை எடுத்து ஃப்ரெண்டு கிட்ட வந்து கொடுக்குறான். அந்த ஃப்ரெண்டும் அந்த புக்கை வாங்கிட்டு, என்ன மச்சான் டுவெல் வீக்ஸ் இயர்னு போட்டிருக்கு, தப்பா பிரிண்ட் ஆயிருக்கு மச்சான், டுவெல் மந்த் இயர். ஆக்சுவலி பன்னெண்டு மாசம் சேர்ந்தா தானே வருஷம், இதுல என்ன பன்னெண்டு வாரம் தான் வருஷம்னு போட்டிருக்கு, I think தப்பான புக் எடுத்திருக்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். டேய் தப்பான புக்கெல்லாம் எடுக்கலடா, கரெக்டான புக்கு தான் எடுத்திருக்கேன். நீ ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் சொல்றதெல்லாம் உண்மைதான். நீ பன்னெண்டு மாசம் நினைச்சு ஒரு வேலையை பார்த்தாலும் பன்னெண்டே வாரம் நினைச்சு ஒரு வேலையை பார்த்தாலும் ரிசல்ட் ஒரே மாதிரி தான்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இவனால் நம்பவே முடியல. அது எப்படிரா ஒரு வருஷம் நான் பாக்குற வேலையும் பன்னெண்டு வாரம் நான் பாக்குற வேலையும் ஒன்னாகும், இன்ஃபேக்ட் பன்னெண்டு மாசம் வேற பன்னெண்டு வாரம் வேற மச்சான் அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்றான். சரிடா, போன இயர் ரெசல்யூஷன் எடுத்திருப்பல்ல, அதெல்லாம் பண்ணிட்டியா? ஆஹ் ஜனவரி மாசம் நல்லா தான் மச்சான் பண்ணேன். சரி பிப்ரவரி என்னாச்சு? பிப்ரவரி ஒரு மாதிரி மந்தமா போச்சு, ஆனாலும் பண்ண மச்சான். சரி மார்ச் மாசம் ஒரு மாதிரி டயர்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, விட்டேன். ஏப்ரல் மாசம் மறந்துட்டேன் மச்சான், ரெசல்யூஷன் எடுத்ததே மறந்துட்டேன். கரெக்ட், நீ மட்டும் இல்ல, பல பேர் நாட்டுக்குள்ள இதையே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனவரி மாசம் ஒரு உத்வேகத்துல பண்ணிடுறாங்க, பிப்ரவரி கொஞ்சமா மந்தமா வராங்க, மார்ச் மாசம் அவன் பண்ணலாமா வேணாமான்னு டைலமால வந்து நிப்பாட்டுறாங்க, ஏப்ரல் மாசம் ரெசல்யூஷனே மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேற ஒரு வாழ்க்கைக்கு பயணப்பட்டு போயிடுறாங்க, அந்த ரெசல்யூஷன்லாம் மறந்துடுறாங்க. ஸோ இந்த பன்னெண்டு மாசம், அதாவது நீ சொல்ற அந்த ஒரு வருஷத்தோட பன்னெண்டு மாசத்துல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஏகப்பட்ட டைம் இருக்கு. அந்த டைம்குள்ள ஜனவரியில இருக்கிற அந்த விஷயம் ஏப்ரலை கடக்கிறதுக்குள்ளே ஆஹ் அப்புறம் பாத்துக்கலாம், பொறுமையா கூட பண்ணிக்கலாம், அப்படி ஒரு லத்தாஜிக் வந்துரும் மச்சான். அதனாலதான் நிறைய பேர் தோத்து போயிடுறாங்க. ஆனா இந்த டுவெல் வீக்ஸ் இயர் அப்படி கிடையாது மச்சான். இதுல எல்லாமே வேற மாதிரி இருக்கும். அங்க நீ பண்ற அதே விஷயத்தான் இங்கேயும் நீ பண்ண போற, ஆனா அதை விட வேகமா பண்ண போற. ஒரு மாசம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை ஒரு வாரத்துல பண்ணணும் அப்படின்ற மாதிரி இங்க நினை. அது மட்டும் இல்லாம அங்க பத்து பதினஞ்சு ரெசல்யூஷன் எழுதி வைப்ப, அவ்வளோலாம் இங்க எழுத தேவையில்ல. இங்க ஒரு ரெண்டே ரெண்டு ரெசல்யூஷன், அதிகபட்சம் மூணு ரெசல்யூஷன், அதை தாண்டிலாம் எந்த ஒரு ரெசல்யூஷனையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு நேரத்துல ஏகப்பட்ட விஷயத்தை பின்னாடி ஓடணும்னா எல்லாத்துலயும் சக்சீட்லாம் ஆக முடியாது. அதனால அதிகபட்சம் ரெண்டு எடுத்துக்க, இல்ல கம்பல்சரி வேணும்னா ஒரு மூணு வேணா எடுத்துக்க. சரி, இப்போ உன்னோட டார்கெட் என்ன இருக்கு? உனக்கு ஏதாவது ஒரு கோல் சொல்ல. கோலுன்னு இப்போ எதுவும் மைண்ட்ல வரல மச்சான். ஆனா எனக்கு உடம்ப குறைக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. சூப்பர், உடம்ப குறைக்கிறதே ஒரு கோல்னு வச்சுப்போம். இப்ப பாரு, ஒரு வருஷத்துல நீ எத்தனை கிலோ குறைக்கணும்னு நினைக்கிற? உம் ஒரு எட்டுல இருந்து பத்து கிலோ. ஆ சரி, ஓகே, எட்டுல இருந்து பத்து கிலோன்னே வச்சுக்கலாம். நீ ஒரு வருஷம் குறைக்க போற அப்படின்னு வச்சு அதே டார்கெட்டை தான் இங்கேயும் வைக்கிற. இங்க நீ என்ன பண்றன்னா அதே எட்டுல இருந்து பத்து கிலோ வைக்க போற. ஆனா பன்னெண்டு வாரத்துல ஒவ்வொரு வாரத்தையும் நீ ட்ராக் பண்ணணும். இங்க டுவெல் வீக்ஸ் இயரோட பெரிய ஒரு விஷயம் சக்சீட் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்க இறங்குறதுக்கு முன்னாடி ப்ராப்பரா பிளான் பண்ணிருக்கணும். ஸோ அடுத்து நான் இதை தான் பண்ண போறேன், அடுத்து கலோரி டெபிசிட்ல இருக்க போறேன், இதெல்லாம் சாப்பிட போறேன், இது மாதிரியான ஒர்க் அவுட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி கிளியர் கட்டான பிக்சர் உனக்கு கிட்ட இருக்கணும். அதை நீ வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணு மச்சான். அடுத்த வாரத்துல இவ்வளவு தூரம் இருக்கணும், அதுக்கு அடுத்த வாரம் இவ்வளவு தூரம் போகணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாரம் முடியிறப்பையும் ஒரு மாசம் முடிஞ்ச ஃபீலா அது உனக்கு கொடுக்கும். ஒவ்வொரு வாரம் முடியிறப்பையும் ஒரு அக்கௌண்டபிலிட்டி நீ எடுத்துக்கணும். கரெக்டாக தான் நான் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கேனா? உதாரணத்துக்கு இப்போ நீ இந்த வாரம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏழு செக் பாக்ஸ் வச்சிருக்க அப்படின்னா அந்த ஏழுன்னு டிக்கா இருந்தா மட்டும்தான் உனக்கு நீ ஏன் மார்க் கொடுத்துக்கணும் பத்துக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீ எடுத்திருக்கிறதே வந்து ஆஹ் அஞ்சு நாள் பண்ணிருக்க, ரெண்டு நாள் பண்ணாட்டி ஹானஸ்டா உனக்கான மார்க்கை நீ கொடுத்துக்கணும். ஆஹா, நான் ரெண்டு நாள் பண்ணேன், ஆனா அது பின்னாடி ஒரு சாலிடான ரீசன் இருக்கு, அதனால தான் நான் பண்ணல அப்படின்ற மாதிரி உனக்கு நீ ஏன் நல்ல மார்க்லாம் போட்டுக்கூடாது. காரி துப்பணும் தோணுச்சுன்னா மூணு மார்க் ரெண்டு மார்க் அப்படிதான் உனக்கு நீயே கொடுத்துக்கணும். ம் இவ்வளோ ஸ்ட்ரிக்டாவா இருக்கணும்? ஆமா, இதெல்லாம் நீ பண்ணிக்கிட்டே வந்தன்னா ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வாரம் கடக்கிறப்பையும் ஒரு மாசம் கடந்துட்ட ஃபீல் உனக்கே கொடுக்கும். ஐயோ ஒரு மாசம் ஆயிடுச்சா, இன்னும் நமக்கு பதினோரு மாசம் தான் இருக்கு, இன்னும் பத்து மாசம் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நீ வாரங்கள் கடக்கிறப்பே பயப்பட ஆரம்பிப்ப. அந்த பன்னெண்டு வாரம் முடியிறப்ப, அதாவது கிட்டத்தட்ட அது ஒரு மூணு மாச கணக்கு தான், ஆனா அந்த மூணு மாச கணக்குக்கே உனக்கு ஒரு வருஷம் முடிஞ்ச ஒரு திருப்தி அது கொடுத்துரும். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு வருஷத்துல உனக்கு மட்டும் நாலு வருஷம் உள்ள வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது ஒரு வருஷத்துல நீ பண்ண அச்சீவ்மெண்ட்டை இங்க நாலு டைம் உன்னால பண்ண முடியும். ஸோ அதனால மட்டும்தான் உன் குரோத்தை விட என் குரோத் பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஃப்ரெண்ட் அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். தம்பி நீ சொல்றதெல்லாம் நல்லா தான்ப்பா இருக்கு, என்னத்தையாவது ஒரு புக்கை படிச்சுட்டு வந்துடுற, டெய்லி என்னத்தையாவது இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, ஆனா ப்ராக்டிக்கலா இது ஒர்க் ஆகுமா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா டெஃபினட்டா ஒர்க் ஆகும். ஆக்சுவலி நம்மலாம் ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணிருப்போம். உதாரணத்துக்கு இப்போ ஒரு எக்ஸாமுக்கும் அடுத்த எக்ஸாமுக்கும் நடுவுல நாலு நாள் லீவ் இருக்குன்னு வைங்களேன். நம்ம என்ன யோசிப்போம், மச்சான் இன்னைக்கு வந்து இந்த சாப்டர் படிச்சிடறோம்டா, நாளைக்கு இந்த சாப்டர், நாளை மறுநாள் இந்த சாப்டர், அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற சாப்டர், அடுத்த ரெண்டு நாள் ரிவிஷன் மட்டுமே பண்றோம், இந்த வாட்டி கெத்து காட்டுறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுவோம். ஆனா அந்த மொத நாள் பண்ண மாட்டோம். ஏ நாளைக்கு பாத்துக்கலாம், சரி இப்ப இந்த மூணு நாளுக்கு ஏத்த மாதிரி ஷெடியூலை மாத்துவோம் அப்படின்ற மாதிரி ஷெடியூலை மாத்துவோம். அப்பவும் பண்ண மாட்டோம். லாஸ்ட் ரெண்டு நாள் வரும். அந்த ரெண்டு நாள் வர்றப்ப சரிடா ரெண்டு நாள் இருக்கு, நம்ம ரிவிஷன் பண்றதுக்கெல்லாம் டைம் இருக்காது, ரிவைஸ் மட்டும் பண்ணுவோம், ஆஹ் இன்னைக்கு பாதி நாளைக்கு பாதி, ஆஹ் கரெக்டா இருக்கும்டா அப்படின்ற மாதிரி ரெண்டு நாளையும் டிவைட் பண்ணுவோம். அந்த லாஸ்ட் நாள் வரும், ஐயோ மூணு நாள் பிளான் மட்டுமே பண்ணோம், ஒன்னும் பண்ணலையே, சரி மொத்தத்தையும் இன்னைக்கு பண்ணுவோன்ட்டு அந்த நாலு நாள் பண்ண வேண்டிய எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஒரு நாள்ல பண்ணுவோம். ஆனா பண்ணியிருப்போம். அதாவது நாலு நாள் டைம் இருக்கிறப்பையும் நம்ம அதே வேலையை தான் பாக்குறோம். வெறும் ஒரு நாள் டைம் கொடுத்தாலும் நம்ம அதே வேலையை தான் பாக்குறோம். ஆனா அந்த ஒரு நாள் வர்றப்ப நமக்கே தெரியாம நம்ம ரொம்ப ஃபோக்கஸ்டா இருப்போம். கொஞ்சம் கூட இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப மாட்டோம். ஏன்னா நம்ம படிச்சாகணும், முடிச்சாதான் எக்ஸாம் எழுத முடியும். ரொம்ப கவனமா இருப்போம். அதை தான் இந்த டுவெல் வீக்ஸ் இயரும் பண்ணுது. இப்போ நமக்கு பன்னெண்டு மாசம் இருக்கிறப்ப நமக்கே தெரியாம ஒரு சின்ன லேசினஸ் வரும். சரி விடு, இன்னைக்கு ஒரு நாள் தவறுறதால என்ன ஆயிட போகுது, இன்னைக்கு ஒரு நாள் மிஸ் பண்றதால என்ன ஆயிட போகுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த டுவெல் வீக்ஸ் இயர்ல பண்றப்ப என்னன்னா, ஒரு வாரன்றது உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசம். அந்த ஒரு நாள் நீங்க தவறுறதுன்றது அந்த ஏழு நாள்ல ஒரு பெரிய ஒரு பாக்ஸை வந்து மிஸ் ஆகும். அப்போ உங்களுக்கு ஒரு கில்ட் ஃபீல் ஆகும், ஐயோ ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, ஆஹ் இந்த வாட்டி மார்க் நமக்கு குறைய போகுது, பத்துக்கு நம்ம எத்தனை மார்க் நமக்கு நாமே கொடுக்க போறோம் தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு அர்ஜென்சி கிரியேட் ஆகும். அதனால உங்களோட லேசினஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். இதை தொடர்ச்சியா நீங்க பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, இப்போ ஒரு பன்னெண்டு வாரன்றதை தான் ஒரு வருஷம் நான் சொல்லிட்டேன். அதை நீங்க பண்ணி முடிக்கிறப்ப உங்களுக்கு என்ன ஒரு ஃபீல் கிடைக்கும்னா, மூணே மாசத்துல ஒரு வருஷம் முடிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சூப்பர், இப்ப நான் ரெண்டு கோல் தான் வச்சேன், அந்த ரெண்டு கோலை அச்சீவ் பண்ணிட்டேன். அடுத்த ஒரு பன்னெண்டு வீக்கை நம்ம வந்து பிக் பண்ணிட்டு அதுல இந்த கோலை வைக்கணும் அப்படின்ற மாதிரி புது புது கோலை உங்களால எடுத்துட்டு வந்து வைக்க முடியும். அப்படி நீங்க பண்றதுனால ஒரே வருஷத்துல நாலு முறை இந்த டுவெல் வீக்ஸ் வந்துடும். ஸோ கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வாரம் இருக்குமா? இந்த ஐம்பத்தி ரெண்டு வாரன்றது உங்களுக்கு அசால்ட்டா நாலு வாட்டி அச்சீவ் பண்ணிருப்பீங்க. அழகா நீங்க என்ன பண்ணணும்னு நினைச்சீங்களோ இந்த ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒவ்வொரு வாட்டியும் பிளான் பண்ணி ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருந்ததெல்லாம் மாறி ஒரு வருஷத்துல நாலு முறை நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் வெர்ஷனை நீங்களே கண்ணாடியில பார்ப்பீங்க. அது எந்த ஒரு விஷயமாகட்டும், எனக்கு ஃபினான்ஷியலா வந்து க்ரோத் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை இந்த டுவெல் வீக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்க ஷெட்யூல் பண்ணுங்க. உங்களுக்கு அது எப்படி பண்ண தெரில அப்படின்னா சாட் ஜிபிடி இருக்கவே இருக்கு. அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி பன்னெண்டு வாரம் நான் இதை பண்ணணும்னு ஆசைப்படுறேன், டுவெல் வீக்ஸ் இயர்ல வர மாதிரி எனக்கு ஷெட்யூல் போட்டு கொடு, என்னோட டார்கெட் இந்த ரெண்டு கோல் தான், இந்த ரெண்டு கோலுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஸ்பிளிட் பண்ணி கொடு, எனக்கு தேவையான செக்லிஸ்ட்டை நீ கொடு, அதை நான் பிரிண்ட் அவுட் எடுத்து நான் டெய்லி எதுலையாவது ஓட்டிட்டு நானே டிக் போட்டுக்கிறேன், அந்த மாதிரிலாம் நீங்க கேட்டீங்கன்னா சாட் ஜிபிடி கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த சாட் ஜிபிடியில கண்டதையும் பேசுறது, நான் சாப்பிட்டேன் நீ சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி சேட் பண்றதுக்கு பதிலா ஏஐயை ப்ராப்பரா யூஸ் பண்ணுங்க, ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணுங்க. அதுவும் உங்களுக்கு நிறைய ப்ரொடக்டிவான விஷயத்த சஜஸ்ட் பண்ணும். ஸோ இப்படி பண்றப்ப என்ன ஆகும்னா நம்மளோட குரோத்தை நம்மளே விசிபிளா பார்ப்போம். நாம மட்டும் வளர்றது பெரிய விஷயம் இல்லை, உங்க கூடவே இருக்கிற சக நண்பர்களையும் வளர்த்து உங்க கூடவே கொண்டு போங்க. வின் அண்ட் வின் தான் லைஃபே. நானும் ஜெயிக்கணும், அவனும் ஜெயிக்கணும். அவனை ஜெயிச்சாதான் நான் ஜெயிச்ச மாதிரி அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளோட வளரவே மாட்டோம். நாம வளரும் போது நம்ம கூட இருந்தவங்களும் வளர்ந்து இருந்தாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்கு? ஸோ அதனால நாமளும் நல்லா இருப்போம், கூட இருக்கிற எல்லாரையும் நல்லா வச்சுப்போம். I hope இன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும் நான் நினைக்கிறேன், நம்புறேன். எல்லா மனசும் ஒரு சின்னோண்டு பாராட்டுக்கு தானே எங்கே கிடக்கு. உங்களுக்கு இந்த பதிவை பத்தியோ இல்லை என்ன பத்தியோ ஏதாவது சொல்லணும்னு நினைச்சுன்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டையுமே நான் வாசிச்சுட்டு தான் இருக்கேன். என்னோட ரெகுலர் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கறதெல்லாம் அந்த கமெண்ட்டும் அந்த சப்ஸ்கிரைபும் மட்டும்தான். இந்த ரெண்டு விஷயத்த நீங்க பண்ணிட்டீங்கனாலே நான் ஆல்மோஸ்ட் சாட்டிஸ்ஃபைட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாளைக்கு இன்னொரு ஒரு கதையோடும் கருத்தோடும் கண்டிப்பா நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நான் மட்டும்தான். நன்றி.